வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, ஓம் வடிவீஸ்வரம் வள்ளி தேவ சேனாபதி சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா. அருள்மிகு அழகம்மன் சமேத சுந்தரேஸ்வர சுவாமி மாசி பெருந்திருவிழாவை முன்னிட்டு எட்டாம் நாளான இன்று வேட்டாளி அம்மன் ஆலயம் சென்று கலியுகவரதன் கந்தப்பெருமான் வேட்டையாடும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. ஓம் சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசி கருவறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல்தாராய் நிறை புகழ் உயர்க்கும் செயல்தாராய். தன தன தனத்தம் திமி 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 திம் தகு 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 தங் தன பேரி தடு டுடு டுடு துடி முழங்கும் தழத்துடன் நடக்கும் கொடு சூரர். சினத்தையும் முடசங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைகிரி கூரப்பெண் தனத்தினில் சுகிர்த்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உயர்க்கும் செயல்தாராய் திருத்தணி இருக்கும் பெருமாளே. ஓம் வசனமிக வேற்றி மறவாதே மனது துயராற்றினில் உழழாதே. இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே.
பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே. பழனி மலை விற்று அருளும் வேலா அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. பழனிமலை விற்று அருளும் வேலா. அல்லில் நேருமினதுதாயினும் அள்ளதாகிய உடல் மாயை அள்ளில் நேருமி நதுதாயினும் அள்ளதாகிய உடல் மாயை கல்லில் நேரர வழி தோற கையுனாமு அழையழாமோ கல்லில் நேரர வழி தோற கையுனாமு அழையழாமோ சொல்லில் நேர்படு முதுசூரர் சொல்லில் நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கெட விடும் வேலா சொல்லில் நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கெட விடும் வேலா வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூருரை பெருமாளே வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூருரை பெருமாளே வள்ளி ஊருரை பெருமாளே. ஓம் சிவா. திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதம்மானாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம்.